எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளிக்கான UDISE Plus இணையதளத்தில் டீச்சர் மாடுலில் நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர் விவரங்களையும் எவ்வாறு புதுப்பிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் UDISE Plus அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது udiseplus.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த இணையதள பக்கத்தை அலைபேசியில திறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அலைபேசி வலது மூலையில 3 கோடுகள் இருக்கும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா home, about us, data capture format இது போல உங்களுக்கு காமிக்கப்படும். இதுல இறுதியா பாத்தீங்க அப்படின்னா லாகின் ஃபார் ஆல் மாடுல்ஸ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல டீச்சர் மாடல் அப்படின்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஆரஞ்சு வண்ணத்துல லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இங்கு டீச்சர் மாடல் அப்படின்னு இருக்கும். அது கீழே யூசர் நேம், அது கீழே பாத்தீங்கன்னா என்டர் your user ID அப்படின்னு இருக்கும். இப்ப உங்களுடைய யூசர் ஐடி என்பது உங்களுடைய பள்ளிக்கான 11 இலக்க யூடைஸ் என்னதான் இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதற்கு அடுத்து பாஸ்வேர்டு, என்டர் your password, அதாவது உங்களுடைய பள்ளிக்கு UDISE Plus இணையதளத்துக்கு உரிய கடவுச்சொல்ல இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து கேப்சா. இப்ப இந்த இடத்துல சிவப்பு வண்ணத்துல என்ன எண்கள் எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்களோ அதை அவ்வாறே இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா இந்த மூன்றையுமே பதிவு செய்த பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல ஸ்கூல், உங்களுடைய ஸ்கூல் பெயர் உங்களுக்கு காமிக்கப்படும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஸ்கூலுக்கான யூடேஸ் எண் உங்களுக்கு காமிக்கப்படும். அதுக்கப்புறம் கேட்டகரி, இப்போ உங்களுடைய ஸ்கூல் வந்து எந்த கேட்டகரியில இருக்கு அப்படின்றது இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இப்ப கீழே பாத்தீங்கன்னா இரண்டாவதாக teaching, non teaching, VTP, DCP to fill the data அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அது கீழே கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல teaching, non teaching staff in position அப்படின்னு இருக்கும். அதுல முதலாவதாக ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், இப்ப இந்த இடத்துல நம்முடைய பள்ளியில ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது இந்த இடத்துல உங்களுக்கு காமிக்கப்படும். இப்ப எங்களுடைய பள்ளியில 5 ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்ப அவர்களுடைய எண்ணிக்கை வந்து 5 அப்படின்னு இங்கே உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்தது நான் ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப், உதாரணத்துக்கு contract, part time, guest teacher, para teacher, இது போன்று நான் ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அவருடைய எண்ணிக்கை இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப எங்களோட பள்ளியில யாருமே இல்ல, அதனால இந்த இடத்துல 0 அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து டோட்டல் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது பக்கத்துல பாத்தீங்கன்னா டோட்டலுக்கு பக்கத்துல இன்கம்ப்ளீட் அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த இன்கம்ப்ளீட் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா, நம்முடைய பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களின் விவரங்களை எத்தனை பேர் நம்ம புதுப்பிக்கலையோ அவர்களுடைய எண்ணிக்கை தான் இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப உதாரணத்துக்கு எங்களுடைய பள்ளியில 5 ஆசிரியர்கள் இருக்காங்க. 5 ஆசிரியர்கள்ல 4 ஆசிரியர்கள் விவரங்களை நான் புதுப்பிச்சுட்டேன். ஒரே ஒரு ஆசிரியர் விவரத்தை நான் புதுப்பிக்கல, அதனால இந்த இடத்துல இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல 1 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து நான் டீச்சிங் ஸ்டாஃப். இப்ப நம்முடைய பள்ளியில் பணிபுரியக்கூடிய நான் டீச்சிங் ஸ்டாஃப் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க, அவருடைய மொத்த எண்ணிக்கை இந்த இடத்துல காமிக்கப்படும். இப்ப எங்களுடைய பள்ளியில நான் டீச்சிங் ஸ்டாஃப் யாருமே இல்ல, அதனால இந்த இடத்துல 0 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. நண்பர்களே, அடுத்து நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒரு ஆசிரியரின் விவரத்தை எவ்வாறு புதுப்பிப்பது என்பதை பற்றி தற்போது காணலாம். அதற்கு total teaching staff in position அப்படின்னு இருக்கும். இதுல இறுதியா பாத்தீங்கன்னா டோட்டல் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்து இன்கம்ப்ளீட் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துல சிவப்பு வண்ணத்துல ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல நம்முடைய பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் விவரங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதுல எந்த ஆசிரியரின் விவரங்களை நம்ம இதுவரையில் நம்ம புதுப்பிக்கலையோ அவருடைய விவரங்களானது இது போன்று உங்களுக்கு சிவப்பு வண்ணத்துல காமிக்கப்படும். இப்ப ஒரு ஆசிரியருக்கு எந்தெந்த விவரங்கள் எல்லாம் நம்ம புதுப்பிக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது அப்டேட் அப்படின்ற இடத்துல அது கீழே பாத்தீங்கன்னா general profile, appointment and teaching profile, அடுத்து ட்ரைனிங் அண்ட் அதர் டீடைல்ஸ், இந்த 3 பகுதியையும் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் நம்ம புதுப்பிக்கணும். அதே போல அடுத்து ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல இப்ப இந்த ஆசிரியரின் விவரத்தை நம்ம இதுவரையில் இன்னும் புதுப்பிக்கல அப்படின்றதுனால இன்கம்ப்ளீட் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படுது. இப்போ ஒரு ஆசிரியரின் விவரத்தை நம்ம புதுப்பிச்சிட்டோம் அப்படின்னா இது போல கம்ப்ளீட் அப்படின்னு பச்சை வண்ணத்துல உங்களுக்கு காமிக்கப்படும். அடுத்து ஒரு ஆசிரியரின் விவரத்தை எவ்வாறு புதுப்பிப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப எந்த ஆசிரியரின் விவரத்தை புதுப்பிக்கணுமோ அந்த ஆசிரியர் பெயர் உள்ள கட்டத்துல அப்டேட் அப்படின்னு இருக்கும். அது கீழே பாத்தீங்கன்னா முதலாவதாக ஜெனரல் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா general profile edit teaching staff அப்படின்னு இருக்கும். இதுல முதலாவதாக நேம் இன் கேபிட்டல் லெட்டர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அது பக்கத்துல சிவப்பு வண்ணத்துல ஒரு கேள்விக்குறி இருக்கும்.
அது பக்கத்துல இந்த அம்புக்குறியை கொண்டு போனீங்கன்னா இது போல உங்களுக்கு ஒரு குறிப்பு காட்டப்படும். இதுல allowed only alphabets and single space with input length between 3 to 50. அதாவது இதுல வந்து உங்களுக்கு ஆல்பபெட்ல தான் நீங்க பதிவு செய்யணும். ஒரே ஒரு ஸ்பேஸ் மட்டும் நம்மளுக்கு விடலாம், அதாவது சிங்கிள் ஸ்பேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்த லென்த் எத்தனை எழுத்துக்களை பதிவு செய்யலாம் அப்படின்னா 3லிருந்து 50 எழுத்துக்கள் வரையிலும் நம்ம இதுல பதிவு செய்யலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த பேர் உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறா இருந்துச்சு அப்படின்னா இந்த அம்புக்குரிய பக்கத்துல கொண்டு போங்க. அந்த பெயருக்கு பக்கத்துல போனதுக்கு அப்புறம் இது போல உங்களுக்கு குறி மாறும். இப்போ உங்களுக்கு தேவையான உங்களுடைய பெயரை நீங்க சரி செய்து கொள்ளலாம். தவறா இருந்துச்சுன்னா சரி செய்யுங்க, சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா டைப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்னு இருக்கும். இதுல நம்ம ஏற்கனவே டீச்சிங் ஸ்டாஃப் நம்ம தேர்ந்தெடுத்ததுனால இந்த இடத்துல டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அதுக்கு அடுத்தது ஜெண்டர் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துல சிவப்பு வண்ணத்துல இந்த கேள்விக்குறி இருக்கும். அதை இந்த அம்புக்குறியை கொண்டு போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பு காட்டப்படுது. இதுல ப்ளீஸ் ப்ரொவைட் ஜெண்டர் அப்படின்னு இருக்கு. இப்போ உங்களுடைய பாலினத்தை இந்த இடத்துல நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஏற்கனவே தேர்ந்தெடுத்தது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. பாலினம் தவறா இருந்துச்சு அப்படின்னா இதை மாத்தணும் அப்படின்னா இந்த கட்டத்துல இறுதியா பாத்தீங்கன்னா ஒரு கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல சரியான பாலினத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு சரியா இருக்கிறதுனால நான் அப்படியே விட்டுறேன். அடுத்து டேட் ஆஃப் பர்த். இப்போ உங்களுடைய பிறந்த தேதி, இதுல தேதி, மாதம், வருடம் இந்த வடிவத்துல நீங்க வந்து இங்க பதிவு செய்யணும். இப்போ இந்த பிறந்த தேதி உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இல்ல இந்த பிறந்த தேதியை நீங்க மாத்தணும் அப்படின்னா அதற்கு குறிப்பு கொடுத்திருப்பாங்க. அதாவது please provide date of birth as should be 16 years to 78 years. அதாவது 16லிருந்து 78 வருஷம் உள்ள வயதை மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம பதிவு செய்ய முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த பிறந்த தேதியை நீங்க மாத்தணும் அப்படின்னா அந்த கட்டத்துல அந்த அம்புக்குறியை வச்சு ஒரு அழுத்துங்க. இது போல உங்களுக்கு கேலண்டர் உங்களுக்கு காட்டப்படும். இதுல உங்களுடைய பிறந்த தேதியை சரியாக பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து staff code of state or UT, அதாவது யூனியன் டெரிட்டரி if available அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்ப ஸ்டாஃப் கோடு வந்து உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இல்ல இந்த ஸ்டாஃப் கோடை நீங்க மாத்தணும் அப்படின்னா அதற்கு இங்க குறிப்பு கொடுத்துருப்பாங்க. இதுல only characters, numbers, hyphen and slash are allowed. இப்ப இந்த வடிவத்துல தான் நம்மளுடைய ஸ்டாஃப் கோடை இந்த இடத்துல நம்ம பதிவு செய்ய முடியும். அடுத்து சோசியல் கேட்டகரி. இப்ப ப்ளீஸ் ப்ரொவைட் சோசியல் கேட்டகரி. இப்போ உங்களுடைய சோசியல் கேட்டகரி சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இல்ல உங்களுடைய சோசியல் கேட்டகரி நீங்க மாற்றணும் அப்படின்னா இந்த கட்டத்துல இறுதியா கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா இப்போ சோசியல் கேட்டகரி உங்களுக்கு காட்டப்படும். இதுல உங்களுக்குரிய சரியான சோசியல் கேட்டகரியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து highest academic qualification, please provide highest academic qualification அப்படின்னு இருக்கு. அதாவது உங்களுடைய எஸ்ஆர் புக் என்று சொல்லக்கூடிய சர்வீஸ் ரிஜிஸ்டர்ல ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனை நீங்க என்ன பதிவு செஞ்சிருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு இங்கே நீங்க பதிவு செய்யணும். இது வந்து உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இப்ப தவறா இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க மாத்தணும் அப்படின்னா இந்த கட்டத்துல இறுதியா கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும். அதுல நிறைய உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. இதுல உங்களுக்கு சரியான ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுல கவனத்துல கொள்ள வேண்டியது உங்களுடைய எஸ்ஆர் புக்ல எது ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனோ அதுதான் நீங்க இந்த இடத்துல பதிவு செய்யணும். அடுத்து பாத்தீங்கன்னா ட்ரேட் ஆர் டிகிரி அப்படின்னு இருக்கு. Please provide trade degree if applicable. அதாவது உங்களுடைய சர்வீஸ் புக்ல ஹையஸ்ட் அகடமிக் குவாலிஃபிகேஷன் நீங்க தேர்வு செஞ்சிருப்பீங்க, அதோடைய டிகிரி என்ன அப்படின்றது இந்த கட்டத்துல உங்களுக்கு காமிக்கப்படும். இது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க, தவறா இருந்துச்சுன்னா மாற்றிக்கொள்ளலாம். இப்ப மாற்றுவது அப்படி எவ்வாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா இறுதியா பாத்தீங்கன்னா ஒரு கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு வந்து MCA அப்படின்னு இருக்கு. நான் வந்து MSc அதை தேர்வு செய்யணும். அதனால நான் MSc அப்படின்றத நான் தேர்வு செஞ்சுக்கிறேன். இப்ப MScயை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த அம்புக்குறிய அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிவாயிடும். அடுத்து highest professional qualification, please provide highest professional qualification அப்படின்னு இருக்கு. அதாவது உங்களுடைய ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இல்லை மாற்றணும் அப்படின்னா அந்த கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்திட்டு இதுல உங்களுடைய ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து mobile number, please provide mobile number start with 6789 and length should be 10 digit. அதாவது உங்களுடைய மொபைல் நம்பரானது 6789ல தொடங்கணும். அது மட்டும் இல்லாம அந்த மொபைல் நம்பரானது 10 இலக்கத்துல இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இப்ப இங்க காண்பிக்கப்படும் மொபைல் நம்பர் உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க, தவறா இருந்துச்சுன்னா நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். இப்ப எனக்கு சரியா இருக்கு, அதனால நான் அப்படியே விட்டுறேன். அடுத்து email, please provide valid email. இப்போ உங்களுடைய இமெயில் முகவரியை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அடுத்து Aadhaar number of staff, please provide Aadhaar with 12 digit அப்படின்னு இருக்கும். இப்போ உங்களுடைய 12 இலக்க ஆதார் எண் உங்களுக்கு இங்கே காமிக்கப்படும். இதுல கடைசி 4 இலக்க எண்கள் மட்டும்தான் உங்களுக்கு காட்டப்படும். இது சரியா இருந்துச்சுன்னா இதை அப்படியே விட்டுருங்க. இந்த ஆதார் எண்ணை நீங்க மாற்றணும் அப்படின்னா do you want to update Aadhaar number, உங்களுடைய ஆதார் எண்ணை மாற்றணும் அப்படின்னா மட்டும் நீங்க மேல இருக்கக்கூடிய இந்த சிறிய கட்டத்தை அழுத்திட்டு இப்போ உங்களுடைய 12 இலக்க ஆதார் எண்ணை பதிவு செஞ்சுட்டு அந்த ஆதார் அட்டையில என்ன பெயர் இருக்கோ அதை அவ்வாறே இந்த கட்டத்திலையும் பதிவு செஞ்சுட்டு நீங்க உங்களுடைய ஆதார் எண்ணை புதுப்பித்துக் கொள்ளலாம்.
அடுத்து mention the level up to which following subjects are studied. அதாவது ஒவ்வொரு பாடப்பிரிவுலையும் நீங்கள் அதிகபட்சமாக என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத நம்ம தேர்வு செய்யணும். முதலாவதாக மேத்தமேட்டிக்ஸ். இப்போ இந்த பாடப்பிரிவில் நீங்கள் அதிகபட்சமாக என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. அது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளலாம். அதை எவ்வாறு அப்படின்னா இந்த கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்திட்டு இப்போ மேத்தமேட்டிக்ஸில் நீங்கள் அதிகபட்சமாக என்ன படிச்சிருக்கீங்க, அதாவது பிலோ செகண்டரியா, செகண்டரியா, ஹையர் செகண்டரியா, கிராஜுவேட்டா, போஸ்ட் கிராஜுவேட்டா, இது போல் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை சரியானதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு சரியா இருக்குது, நான் அதை அப்படியே விட்டுறேன். இப்போ அடுத்த பாடப்பிரிவு, இப்போ மேத்தமெட்டிக்ஸ் பார்த்த போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதுக்கு அடுத்தது இங்கிலீஷு, அடுத்து சோசியல் சயின்ஸ், அடுத்து லாங்குவேஜ். இதில் உங்களுடைய லாங்குவேஜ், அதாவது தமிழ், மலையாளம், இது போல் உங்களுடைய லாங்குவேஜில் நீங்கள் எது வரையிலும் படிச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து type of disability if any, please provide type of disability if any அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் டிசபிலிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிசபிலிட்டி நேம் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அது சரியா என்பதை ஒரு முறை உறுதி செய்து கொள்ளுங்கள். தவறாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு அந்த கீழ்நோக்குறி அழுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய சரியான டிசபிலிட்டியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து nature of appointment, please provide nature of appointment அப்படின்னு இருக்கு. இப்போ உங்களுடைய நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட் கீழே இந்த கட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். இது சரியா இருக்கா என்பதை ஒரு முறை உறுதி செய்து கொள்ளுங்கள். தவறா இருந்துச்சு அப்படின்னா இந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்திட்டு சரியான நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து date of joining in service, date, month, year இந்த வடிவத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். Please provide date of joining in service அப்படின்னு இருக்கு. அதாவது இந்த date of joining in service இந்த தேதியை நீங்க மாற்ற முடியாது. இது சரியா இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அடுத்து date of joining in present school, date, month, year இந்த வடிவத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். Please provide date of joining in present school, date, month, year அந்த வடிவத்தில் கீழே இந்த கட்டத்தில் காமிக்கப்படும். இப்போ நீங்கள் பணிபுரியக்கூடிய பள்ளியில் எந்த தேதியில நீங்கள் ஜாயின் பண்ணீங்களோ அந்த தேதி தான் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறாக இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு அந்த கட்டத்தில் இது போல் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு கேலண்டர் காட்டப்படும். இதில் சரியான தேதியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து தகவல்களும் சரியா இருக்கா என்பதை ஒரு முறை மீண்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து தகவலும் சரியா இருக்கிறதுனால கீழே பார்த்தீங்கன்னா அப்டேட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ப்ரொஃபைலை சரி பார்த்தாச்சு. இப்போ அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பேக் டு எம்ப்ளாய் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ப்ரொஃபைல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணத்தில் உங்களுக்கு காமிக்கப்படும். இது போல இருந்துச்சுன்னா இந்த பகுதியை நீங்கள் மிகச் சரியாக அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்றது அர்த்தம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது category appointment and teaching profile அப்படின்னு இருக்கும். இப்போ இதை சரிபார்ப்பதற்கு அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இந்த பக்கத்தில் அப்பாயின்மெண்ட் அண்ட் டீச்சிங் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது நேஷனல் கோட் இருக்கும். இப்போ இதுதான் உங்களுக்குரிய நேஷனல் கோட். இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது டீச்சிங் ஸ்டாஃப் நேம். இப்போ உங்களுடைய பெயர் உங்களுக்கு இங்கே காமிக்கப்படும். அடுத்து type of teacher, please provide type of teacher அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுடைய டைப் ஆஃப் டீச்சர் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறா இருந்துச்சு அப்படின்னா இந்த கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்திட்டு சரியான டைப் ஆஃப் டீச்சரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா classes taught, please provide classes taught. அதாவது நீங்கள் எந்தெந்த வகுப்புகளுக்கு பாடம் எடுக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு இங்கே காமிக்கப்படும். இது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அப்படி தவறா இருந்துச்சுன்னா இந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்திட்டு உங்களுக்கு சரியானதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து appointed for level optional, please provide appointed for level optional அப்படின்னு இருக்கும். இப்போ உங்களுடைய அப்பாயின்மெண்ட் லெவல் வந்து உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். இது சரியா இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தவறாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்தினீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய அப்பாயிண்டட் லெவலை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அடுத்து appointed for subject, please provide appointed for subject. அதாவது நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆனீங்களோ அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இது சரியாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறாக இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்திட்டு உங்களுடைய சரியான அப்பாயின்மெண்ட் சப்ஜெக்டை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பிரைமரி டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா ஆல் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்றது தான் உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா சரியானது. தவறாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கீழ்நோக்குரிய அழுத்திட்டு ஆல் சப்ஜெக்ட் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மெயின் சப்ஜெக்ட் டாட் 1 அப்படின்னு இருக்கு. Please provide main subject taught 1. இப்போ நீங்கள் மெயின் சப்ஜெக்டாக என்ன டீச் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இது சரியாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறாக இருந்துச்சுன்னா மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்திட்டு உங்களுடைய மெயின் சப்ஜெக்டை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்தது மெயின் சப்ஜெக்ட் டாட் 2 ஆப்ஷனல் அப்படின்னு இருக்கு. Please provide main subject taught 2 optional. அதாவது மெயின் சப்ஜெக்ட் டீச் பண்ணுறதுல இரண்டாவது மெயின் சப்ஜெக்டை நீங்கள் தேர்வு செய்யணும். இது இங்கே உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்திட்டு மெயின் சப்ஜெக்ட் இரண்டாவது அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து whether the teacher is on deputation in the school from other school. இப்போ இந்த ஆசிரியர் வேறொரு பள்ளியிலிருந்து நம்முடைய பள்ளிக்கு டெப்டேஷன்ல வந்து பணிபுரிகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எஸ் என்பதை தேர்வு செய்யவும். இப்போ இதே ஸ்கூல்ல ரெகுலர்ல அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். இப்போ நான் நோ என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன்.
அடுத்து whether the teacher is teaching at other school as guest, contractual, deputation. அதாவது இந்த ஆசிரியர் வேறொரு பள்ளிக்கு வந்து டெப்டேஷன்ல போயிருந்தாங்க அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும். இப்போ இந்த ஆசிரியர் ரெகுலரா இதே ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். இப்போ இது டிஃபால்ட்டா நோ அப்படின்னு இருக்கு, அதனால நான் அதை அப்படியே விட்டுறேன். அடுத்து இந்த பக்கத்தில் உள்ள அனைத்து விவரங்களையும் நம்ம பூர்த்தி செய்த பின்பு இறுதியாக அப்டேட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ appointed teaching profile details update successfully அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படுது. இப்போ பேக் டு எம்ப்ளாய் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா general profile, appointed and teacher profile இந்த ரெண்டு பகுதியிலையும் நம்ம வந்து சரியாக பூர்த்தி செஞ்சதுனால பச்சை வண்ணத்தில் உங்களுக்கு காமிக்கப்படுது. இப்போ அடுத்து மூன்றாவது பகுதி ட்ரைனிங் அண்டு அதர் டீட்டெயில்ஸ், இப்போ அதை அழுத்தவும். இப்போ இந்த பக்கத்தில் ட்ரைனிங் அண்ட் அதர் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கு. இதில் முதலாவதாக ட்ரெயின்டு ஃபார் டீச்சிங் CWSN. இப்போ CWSNக்கு வந்து இந்த ஆசிரியர் வந்து ட்ரைனிங் போயிருந்தாங்கன்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும். ட்ரைனிங் போகல அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். இப்போ டிஃபால்ட்டாக எஸ் அப்படின்னு இருக்கு. இப்போ நான் CWSNக்கு ட்ரைனிங் போயிருக்கேன், அதனால எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து trained in computer for use in teaching. இப்போ கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் போயிருந்தாங்க அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும். ட்ரைனிங் போகல அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். இப்போ நான் ட்ரைனிங் போயிருக்கேன், அதனால எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து ட்ரைனிங் ரிசீவ்டு, அதாவது நீங்கள் முடிச்ச ட்ரைனிங் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கீழ்நோக்குறி அழுத்திட்டு நீங்கள் எந்த ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களோ அதை சரியான ட்ரைனிங்கை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ட்ரைனிங் நீட்ஸ். இப்போ எந்த ட்ரைனிங் உங்களுக்கு தேவைப்படுதோ அது உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. தவறா இருந்துச்சு அப்படின்னா இந்த கீழ்நோக்கு குறி அழுத்திட்டு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ட்ரைனிங்கை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து whether teacher receiving training under NISHTHA, அதாவது நிஸ்தா ட்ரைனிங் நீங்க போயிருந்தீங்கன்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும். நிஸ்தா ட்ரைனிங் நீங்க போகல அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். இப்போ நான் நிஸ்தா ட்ரைனிங் போயிருக்கேன், அதனால எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து working days spent on non teaching assignments, அதாவது ஒர்க்கிங் டேஸ்ல நான் டீச்சிங்காக எத்தனை நாள் நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அந்த நாட்களோட மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து languages in which the teacher is having working knowledge, அதாவது உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜில் டீச் பண்ண தெரியுமோ அந்த லாங்குவேஜை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் 1, லாங்குவேஜ் 2, லாங்குவேஜ் 3 அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் லாங்குவேஜ் 1ல் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து தெரியுமோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதே போல் லாங்குவேஜ் 2, இதே போல் லாங்குவேஜ் 3.
இதை மூன்றையுமே உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் டீச் பண்ண தெரியுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் தமிழ், இங்கிலீஷ் இது ரெண்டையும் தேர்வு செஞ்சுருக்கேன். இப்போ மூன்றாவதாக நான் வந்து வேறொரு லாங்குவேஜை தேர்வு செய்யணும் அப்படின்னா இந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்திட்டு இதில் உங்களுக்கு டீச் பண்ணக்கூடிய எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். அடுத்து whether trained in safety and security audit of school for ensuring child safety. இப்போ சைல்ட் சேஃப்டிக்கு அவங்க ட்ரைனிங் போயிருந்தாங்க அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும், ட்ரைனிங் போகலன்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். அடுத்தது whether received training on cyber safety and psycho social aspect. இப்போ சைபர் சேஃப்டிக்கு அவங்க ட்ரைனிங் போயிருந்தாங்கன்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும், ட்ரைனிங் போகலன்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். அடுத்தது whether received training in early identification support and classroom support of CWSN. CWSN-க்கு training போயிருந்தாங்கன்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும், CWSN-க்கு ட்ரைனிங் போகல அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். அடுத்து whether teacher is CTET STET qualified, அதாவது சென்ட்ரல் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அல்லது state teacher eligibility test. Teacher eligibility test வந்து அவங்க ஸ்டேட்லயோ சென்ட்ரல்லையோ முடிச்சிருந்தாங்கன்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும், டெட் முடிக்கல அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். இப்போ நான் ஸ்டேட் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து முடிச்சிருக்கேன், அதனால நான் எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா if yes year of qualifying. இப்போ நீங்க எஸ் என்பதை தேர்வு செஞ்சிருந்தீங்கன்னா இப்போ எந்த ஆண்டு நீங்க இந்த டெட்டை வந்து முடிச்சிருக்கீங்களோ அந்த ஆண்டை இந்த கட்டத்தில் பதிவு செய்யணும். இப்போ டெட் முடித்த ஆண்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து whether capable of handling digital device and VC applications, அதாவது mobile, laptop, smart board, desktop, projectors இது போல இந்த டிஜிட்டல் டிவைஸை உங்களுக்கு பயன்படுத்தி டீச் பண்ண முடியும் இல்லை ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்யவும். இல்லை எனக்கு வந்து இதெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்யவும். அடுத்து இந்த பக்கத்தில் உள்ள அனைத்து விவரங்களையும் பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் இறுதியா அப்டேட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ training and other details updated successfully அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படுது. இப்போ இந்த அட்டவணையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எந்த ஆசிரியருக்கு நம்ம விவரங்களை புதுப்பிச்சோமோ இப்போ அந்த ஆசிரியருடைய பெயருக்கு நேராக அப்டேட் அப்படின்ற இடத்துல general profile, appointed and teaching profile, training and other details இந்த மூன்று பகுதியுமே நம்ம வந்து சரியா நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதனால பச்சை வண்ணத்துல உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இறுதியா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல பச்சை வண்ணத்துல கம்ப்ளீட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து இப்போ உங்களுடைய பள்ளியில் பணிபுரியக்கூடிய அனைத்து ஆசிரியர் விவரங்களையும் நீங்க அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ இந்த அட்டவணையில பார்த்தீங்கன்னா அனைத்து ஆசிரியர்களுக்கும் இறுதியா ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல பச்சை வண்ணத்துல கம்ப்ளீட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும்.
இவ்வாறு அனைத்து ஆசிரியர் விவரங்களையும் நீங்க அப்டேட் செஞ்சதுக்கு அப்புறம் இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஷ்போர்டு அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டல் அப்படின்ற இடத்துல 5 அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு காட்டப்படுது. இப்போ அனைத்து ஆசிரியர் விவரங்களையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டதுனால இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு காட்டப்படுது. இப்போ 0 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படலை அப்படின்னா மேலே ரெஃப்ரெஷ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் அனைத்து ஆசிரியர்களையும் நீங்கள் வந்து அப்டேட் செஞ்சதுக்கப்புறம் இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து அனைத்து ஆசிரியர் விவரங்களையும் நம்ம அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா click here to mark complete அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப், இப்போ நம்முடைய பள்ளியில் பணிபுரியக்கூடிய டீச்சிங் ஸ்டாஃப் அவர்களுடைய மொத்த எண்ணிக்கை உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து நான் ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் அவர்களுடைய எண்ணிக்கை காட்டப்படும். அடுத்து டோட்டல் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்றது காட்டப்படும், டோட்டல். அடுத்து இன்கம்ப்ளீட். இதே போல் நான் டீச்சிங் ஸ்டாஃபோட டோட்டல் இன்கம்ப்ளீட் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ எங்களுடைய பள்ளியில் வந்து ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் மட்டும்தான் இருக்காங்க, அதனால அவர்களுக்கு மட்டும் டோட்டல் காட்டப்படுது, மற்ற எல்லாத்துக்குமே உங்களுக்கு 0 அப்படின்னு காட்டப்படுது. இப்போ அனைத்து ஆசிரியர் விவரங்களையும் நான் அப்டேட் பண்ணிட்டேன், அதனால இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிமார்க்ஸ் அப்படின்ற இடத்துல இப்போ நீங்கள் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து I hereby declare and certify the following points and mark data of staffs updated and completed till date அப்படின்னு இருக்கும். அந்த சிறிய கட்டத்தை தேர்வு செய்யுங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 3 குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. அனைத்து குறிப்புகளையும் நன்றாக படித்து பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அப்டேட் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. Are you sure to update the status அப்படின்னு உங்களுக்கு கேட்டுது. இப்போ இதுல கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஸ்கூல் ஸ்டேட்டஸ் அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ ஓவரால் ஸ்டேட்டஸ் அப்படின்றதுல மார்க்டு கம்ப்ளீட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. Detail report card teacher module English அப்படின்னு இருக்கு, அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு ரிப்போர்ட் கார்டு, அதாவது டீச்சர் மாடலோட ரிப்போர்ட் கார்டு வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. அது வந்து உங்களுக்கு டவுன்லோட் செக்ஷன்ல இருக்கும், அதை நீங்க ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா Unified district information system of education plus அப்படின்னு இருக்கு. இதில் academic year, school name, school category, school management இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா teaching and non teaching staff, இப்போ அவர்களுடைய விவரங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இங்கே பிடிஎஃபாக உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நம்ம என்னென்னலாம் பதிவு பண்ணோமோ அது எல்லாமே அனைத்து விவரங்களும் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு இங்கே டவுன்லோட் ஆயிடுச்சு. அதுதான் உங்களுக்கு இங்கே காட்டப்படுது. இப்போ இந்த ஆசிரியர் பற்றிய விவரங்களை நீங்கள் பிடிஎஃப் வடிவில் டவுன்லோட் பண்ணிட்டு இதை நீங்கள் ஒரு பிரதி எடுத்து பள்ளியில் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல நம் பள்ளிக்கான UDISE plus இணையதளத்தில் நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியரின் விவரங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.